வணக்கம். என் மேனி எங்கும் முள் வளர்த்து சென்றிருக்கிறாய். இனி நான் யாரிடம் சென்று ஆறுதல் தேடிக்கொள்வது? தனிமை பற்றிய மிகச்சிறப்பான கவிதை தற்போது சமூக வலைதளத்தில் பார்க்க நேர்ந்தது. ஒரு முள்ளமற்றியோ, ஒரு சப்பாத்தி கல்லையோ, ஒரு கற்றாழையோ யாரிடம் சென்று ஆறுதல் தேடிக்கொள்வோம்? அடிப்படையில் அவர்களின் படைப்பே அப்படித்தான். அப்படித்தான் வாழ்வில் சில மனிதர்களும் கூட தனக்குள்ளே அழுது கொண்டு தனக்குத்தானே ஆறுதல் கூறிக்கொள்கிற வாழ்க்கையைத்தான் இறைவன் அவர்களுக்கு விதித்திருக்கிறான். உலகத்தின் எந்த நட்பை விடவும் மிகச்சிறந்த நட்பு தனிமைதான். யாருமற்ற வெறுமைதனில் நம் தோள் சாய்ந்து நம் கூடவே நடப்பதும் இந்த தனிமைதான். தனிமை பற்றி கவிக்கோ அப்துல் ரஹ்மான் இப்படி குறிப்பிடுகிறார். என்னால் தனியாக இருக்கவே முடிவதில்லை, எப்பொழுதும் கூடவே இருக்கிறது தனிமை என்று முடிக்கிறார். தனிமை என்பது வாழ்க்கை பயணத்தில் நாம் திசை மாறி செல்லுகிற பொழுது நம்மை மீட்டெடுக்கும் மந்திர சொல்லாக இருக்கிறது. தனிமை பல பேருக்கு தாய்மடி, சில பேருக்கு தூக்குமேடை. தனிமை பல பேருக்கு மந்திரம் ஒலிக்கும் கோயில் கருவறை, சில பேருக்கு அசராது ஒலிக்கும் அபாயமணி. தனிமை சில பேருக்கு ஆறுதல், சில பேருக்கு அது இன்னும் தேடலாகவே இருக்கிறது. நமக்கு தெரியாத பலவற்றை நமக்கே சொல்லித்தந்து உரக்க உரக்க மண்டையில் ஓங்கி கொட்டுகிற ஒரு வாழ்வியல் பேராசிரியராக இந்த தனிமை இருக்கிறது. வலியும் ரணமும் மிகுந்த பொழுதுகளை குணப்படுத்தி இதப்படுத்தும் ஒரு மனநல மருத்துவராக இந்த தனிமை இருக்கிறது. பிடித்தவர்கள் அருகில் இருக்கும் பொழுது தனிமை ஒரு வரமாகவும், பிடித்தவர்களெல்லாம் பிரிந்திருக்கும் போது தனிமை ஒரு கொடுமையாகவும் இருக்கிறது. காதல் பரிச்சயமில்லாத இதயங்களைப் போல தனிமையை உணராத இதயங்கள் சபிக்கப்பட்டவை. தனிமை இரண்டு வகைதான். ஒன்று நாம் தேடுகிற தனிமை, மற்றொன்று நம்மை தேடுகிற தனிமை. நாம் தேடுகிற தனிமையில் வாழ்வை கொடுத்து விடுவோம். நம்மை தேடுகிற தனிமை வருவதற்குள் வாழ்வை முடித்து விடுவோம். யாராலும் தேடப்படாத வாழ்வில் தனிமை என்பது அவமரியாதை. யாரையும் எதிர்பார்க்காத தனிமை என்பது சுயமரியாதை. ஆழ்கடலின் ஓர் பேரமைதியைப் போல ஆழ்மனதில் தனிமை எழுப்புகிற அந்த சங்கீதம் காலந்தோறும் ஒலித்து கொண்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.